விஸ்வகர்மா வரலாறு, பூஜை, தேதி மற்றும் முக்கியத்துவம் பற்றிய பதிவுகள். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி விஸ்வகர்மா ஜெயந்தி கொண்டாடப்படும். இது விஸ்வகர்மா ஜெயந்தி அல்லது விஸ்வகர்மா தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தெய்வீக கட்டிடக்கலைஞரும் சிற்பியுமான விஸ்வகர்மாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான பண்டிகையாகும். கைவினைஞர்கள், பொறியியலாளர்கள், கட்டிடக் கலைஞர்கள், இயந்திரவியலாளர்கள் மற்றும் தொழிற்சாலை தொழிலாளர்கள் உட்பட பல்வேறு கைவினை தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களால் இது முதன்மையாக கவனிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு விஸ்வகர்மா ஜெயந்திக்கான பூஜை நேரம். வங்காள நாட்காட்டியில் பத்ரா சங்கராந்தி என்றும் அழைக்கப்படும் கன்யா சங்கராந்தியுடன் விஸ்வகர்மா பூஜை ஒத்துப்போகிறது. இந்த ஆண்டு விஸ்வகர்மா பூஜை செப்டம்பர் பதினாறு அன்று வருகிறது. ரிக் பஞ்சாங்கத்தின்படி சங்கராந்தி நேரம் இரவு காலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் மணிக்கு தொடங்குகிறது. விஸ்வகர்மா ஜெயந்தியின் முக்கியத்துவம். இந்த திருவிழா நாட்டின் பல பகுதிகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது பிரபஞ்சத்தின் தெய்வீக சிற்பி என்று போற்றப்படும் விஸ்வகர்மாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். கைவினைஞர்கள், பொறியாளர்கள் மற்றும் பல்வேறு தொழில்களில் உள்ள தொழிலாளர்களின் திறமை மற்றும் கைவினைத்திறன் இந்த சந்தர்ப்பத்தில் கொண்டாடப்படுகிறது. சில தொழிற்சாலைகள் மற்றும் பட்டறைகளில் விஸ்வகர்மா ஜெயந்தி அன்று வெகு சிறப்பாக பூஜைகள் நடைபெறும். விஸ்வகர்மா ஜெயந்தி அனைத்து வகையான உழைப்பின் மதிப்பை வலியுறுத்துகிறது. எவ்வளவு அடக்கமாக இருந்தாலும் சமூகத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பாக இது புதிய முயற்சிகளின் தொடக்கத்தையும் தொழிற்சாலைகள் மற்றும் பட்டறைகளின் திறப்பு விழாவையும் கருவிகள் மற்றும் இயந்திரங்களின் சடங்கு வழிபாட்டையும் குறிக்கிறது. விஸ்வகர்மா ஜெயந்தியின் வரலாறு. விஸ்வகர்மா ஜெயந்தியின் தோற்றம் பண்டைய வேதங்களில் காணப்படுகிறது. மேலும் பழமையான புனித நூல்களில் ஒன்றான ரிக்வேதத்தில் பல ஆரம்ப குறிப்புகள் உள்ளன. காலப்போக்கில் இந்த திருவிழா கைவினைஞர்கள் மற்றும் தொழிலாளர்கள் விஸ்வகர்மாவை கௌரவிக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாக உருவானது. திறமை, படைப்பாற்றல் மற்றும் அந்தந்த தொழில்களில் வெற்றி பெறுவதற்காக அவரது ஆசீர்வாதங்களை நாடியது. இன்று விஸ்வகர்மா ஜெயந்தி இந்தியாவின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது மற்றும் சமூகத்தின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் திறமையான தொழிலாளர்களின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. Thanks for watching. Please subscribe my channel and click bell icon for more videos and notifications.